எம்ஜிஆர் சிவாஜி படங்களை ஓரங்கட்டிய தீபாவளி ரிலீஸ் திரைப்படம் எந்த படம்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் திரைப்படம் அப்படின்னாலே அது பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் சாதனை புரியும். அதுவும் பண்டிகை நாட்களில் அவரது படங்கள் சக்கை போடு போடும். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி தீபாவளி அன்று வெளிவந்த படம்தான் நீரும் நெருப்பும். இந்த படத்தை இயக்கியவர் பால் நீலகண்டன். தெளிவான திரைக்கதை எழுதி இயக்குவதில் வல்லவர். அவர் இயக்கத்தில் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடிச்சிருப்பார். கதாநாயகியாக ஜெயலலிதா நடிக்க எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பில் இந்த படம் உருவாகி இருக்கும். அதே போல நடிகர் திலகம் சிவாஜியின் நடிப்புக்கென்றே தனி ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்தது. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு இணையான போட்டியினை கொடுத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தீபாவளிக்கு எம்ஜிஆர் படத்துக்கு போட்டியாக சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படம் பாபு. ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் சிவாஜிக்கு ஜோடியா சவுகார் ஜானகி நடிச்சிருப்பாங்க. இந்த படம் சிவாஜிக்கு வெற்றி படமாக அமைஞ்சது. அதே போல எம்ஜிஆர் சிவாஜி என இரு பெரிய ஹீரோக்கள் இருந்தபோதே ஹிட் படங்களை கொடுத்தவர் தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் என அழைக்கப்படும் ஜெய்சங்கர். நடிப்புல புதுமையை ஏற்படுத்தியவர், வழக்கமான ஃபார்முலாவை மாற்றி அமைத்தவர். டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் ஜெய்சங்கர் மற்றும் உஷா நந்தினி ஆகியோர் நடித்து அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் வீட்டுக்கு ஒரு பிள்ளை. இந்த படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி ஹிட்டடிச்சது. இந்த படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி ஹிட்டடித்தாலும் இந்த படங்களுக்கு போட்டியாக வெளியான இன்னொரு படம் இந்த மூன்று படங்களின் வசூலையும் தாண்டி வசூல் செய்த சம்பவம் நடந்தது. அந்த படம் தான் ஆதிபராசக்தி. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் பக்தி படமாக வெளிவந்த இந்த திரைப்படத்தில் Gemini ganesan, ஜெயலலிதா மற்றும் பலரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் அந்த காலகட்டத்தில் மற்ற மூன்று படங்களையும் பின்னுக்கு தள்ளி வசூல் சாதனை படைச்சிருந்தது. இதிலிருந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் கதாநாயகர்களை விட கதைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது தெரிந்திருக்கு.
ஐம்பது அறுபதுகளில் பிரபல நடிகர்களாக இருந்தவங்க தான் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், Gemini ganesan இவர்களெல்லாம். எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்களில் நடித்து பிறகு வந்து பார்த்திங்கன்னா திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து அதற்கப்புறம் முன்னணி நடிகராக மாறி அதற்கப்புறம் அரசியல்லையும் ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமின்றி நிறைய நல்ல பண்புகளையும் கொண்டவர். யார் உதவின்னு கேட்டாலும் செய்ய மறுக்காதவர், உதவின்னு கேட்கலனாலும் செய்யக்கூடியவர். இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் குறித்தன நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்குது. பெண்களுக்கு மிகவும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். இந்த மாதிரி நிறைய நட்பண்புகளை கொண்டவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.